வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரசு பள்ளிகளில் இருக்கிற ஆசிரியர் காலி பணியிடங்களை தகுதியான ஆசிரியர்களை நேரடி பணி நியமனம் மூலமாகவோ அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பண்ணுற வரைக்கும் எஸ்எம்சி மூலம் தற்காலிக ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் மாதத்துலேருந்து ஒர்க் எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் என்கிட்டே வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இந்த வருஷம் தற்காலிக ஆசிரியர் ஒர்க்கு கண்டினியூ பண்ண விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. இந்த தற்காலிக ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் எஸ்எம்சி மூலமாக நியமனம் பெற்றவங்க. அவங்க வந்து இடைநிலை ஆசிரியராகவோ இல்லை பட்டதாரி ஆசிரியராகவோ நியமனம் பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து சேலரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த வருஷம் புது நியமனத்து மூலமாக ஆசிரியர்கள் வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலர் டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஜூன் மாதம் கடைசி வரைக்கும் இந்த கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. அதே போல் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்காம இருக்காங்க. பாஸ் பண்ணி நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. பட் இன்னும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்காம இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வித செலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கும் முடியணும், அதே போல் நியமன தேர்வுக்கான அப்பாயின்மெண்ட் வரணும். இந்த ஆனால் இப்போதைக்கு இந்த ரெண்டு ஒர்க்குமே வந்துட்டு இன்னும் முடியாதனால இப்போதைக்கு தற்காலிக ஆசிரியர்களை இந்த கல்வியாண்டுலையும் வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை அனுமதிக்க சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ யாராவது இப்போ டெம்பரரி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஹெச்எம்கிட்டேருந்து உங்களுக்கு கால் வரும். சப்போஸ் அப்படி யாருக்காவது கால் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த நியூஸை நீங்களும் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.